வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் நம்ம வந்து இன்னைக்கு வந்து சமையல் செய்ய போகிறோம். அதுக்காக நினச்சிடாதீங்க சமையலே செய்யாமல் ஹோட்டல் வழியாக சாப்பிட்டுக்கிங்கன்னு. நம்ம வந்து கருவாட்டு வேலையாக அந்த அந்த பற்றையிலேயே நமக்கு நேரமும் காலமும் ஓடிட்டு இருக்கு. ஆர்டர் நிறையா வருதா, எல்லாருக்கும் நம்ம கருவாடு கொடுக்கணும்ல. அதனால உங்களுக்கு நம்ம உங்கள் மீனவன் கருவாடு, எந்த கருவாடு வேணும்னா, மசாலா பொடி வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏன் ஊற்றேன் போடாங்க
வெள்ளை இறாலு.
பார்த்தீங்கன்னா சூப்பரான இறால் கொண்டு வந்திருக்கோமா. இந்த வெள்ளை இறாலை வச்சு ஒடியும்லாம் போட்டு சாப்பிட்டா அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருப்பாங்க இந்த இறால். இன்றைக்கி இந்த இறாலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா சூப்பராக சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் ஒரு சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிற மாதிரி அதை வந்து நம்ம சாப்பிடும்போது அது என்னன்னு வந்து நம்ம
குழந்தைகளுக்காண்டி எப்படி சமைக்கிறது அப்படின்றத சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மெயினாக எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்காக நம்ம வந்து இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பொரிச்சு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு லீவுனால
வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது டிஃப்ரெண்ட்டாக பொரிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறாலை வந்து உரிச்சுக்கிறலாம். பார்த்தீங்கன்னா மண்டையை எடுத்துட்டு லைட்டாக அந்த இது வர மட்டும் உரிங்க.
வாழை உரிக்கல.
இந்த வாழை அப்படியே இருக்கட்டும், அது எடுத்து சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக இருக்கும்.
அது அது
இப்படி எடுத்தால் இந்த குடல் வெளியே வந்துடும்.
பாருங்க, சென்ட்ரல் தான் இருக்கும், சென்ட்ரல் தான் இருக்கும். இந்த மாதிரி சென்ட்ரல் இருந்தவொடனே வந்தோடனே வந்து
நவாப்பழம் வந்திருக்காயே.
காசுக்கு இங்கே வர லட்சுமி
ஏமாற்றிடுறாங்க.
நவாபழம் லட்சுமி அக்கா
சத்தியமாக உண்மையிலேயே
அன்றைக்கி வந்து செஞ்சு விட்டுச்சுடா.
கடங்காரன் வந்திருக்காங்க, கடங்காரங்க.
நம்ம லைஃப்பில் இருக்கிற 100% உண்மை சொல்கிறேன். அதுக்காண்டி எல்லாரும் ஏமாற்றுவாங்கன்னா ஏமாற்ற மாட்டாங்க, நம்ம அதையும் சொல்லிக்கிறோம்.
கேட்டுச்சு என்கிட்ட, காசு போட்டுருங்கய்யா பதில் சொல்லி
ஒரு சில பேர் செய்கிற தவறை தான் நம்ம சுட்டி காமிக்கிறோம். நிறைய பேர் உண்மையாக ஒரிஜினலாக விற்கிறாங்க.
செல்லு எடுத்தே, செல்லு எடுத்தோம்.
நம்ம எப்பவுமே ஒரிஜினலாக விற்கும்போது அதை சொல்ல மாட்டோம்.
அதான் நல்ல பெரிய இறாலாக எடுத்து போடுங்க, பத்தவே
நம்ம தப்பு இருந்தால் முதல்ல சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லுவோம்.
கடைசி
ஏ காற்று மேலே, ஏ காற்று சைடில், காற்று ரைட்டில், காற்று ரைட்.
ம் ம் அதான்
பார்த்தீங்கன்னா அந்த ஆளை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி ஊற்று
ஒழுங்கா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடா ஏ பைத்தியக்காரா,
இது முட்டை உடிக்கிறதுலே குறியா இருக்காங்க. போடா.
முட்டையை உடச்சதை ஊற்றணுமா அதில்?
இருடா இருடா, தண்ணியாக இருக்கு, அதில் ஊற்றணுமா?
சரிண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி சூப்பராக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து மசாலா பொடி போட்டு விரவ போகிறோம். அதுக்கு நம்ம எதுவுமே எடுக்கல, சிம்பிளாக வீட்டில் இருக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மட்டும் அப்படி கொட்டிட வேண்டியது.
ஐயோ, கண்ணு.
அதுக்கப்புறம்
மஞ்சள் பொடி,
ஆடு.
கரெக்டாக சொல்லுதுடா, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம தேவையான உப்பு போட்டு விரவிட வேண்டியதான்.
உப்பு,
விரவிடலாமா?
விரவிடலாம்.
விரவிடலாம்.
இல்லை, நீங்கள்லாம் சவுண்ட் வைக்கலண்ணா, உங்களுக்கெல்லாம் கிடையாது, எனக்கு ஒரு ஆளுக்கு தான்.
உங்களுக்கு
நீங்கள் சாப்பிட சின்ன பிள்ளையா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களாம்,
இப்ப விறகு அப்பா, இப்ப விறகும் போதே எனக்கு இந்த வாசம் தூக்குது.
சாப்பிட மாட்டீங்களாம். அவனுக்கு எச்சி ஊதா.
ம்.
இன்னும் செய்யல.
நீங்கள் தானே யாருமே என்னை தூக்க மாட்டேங்குன்னு சொல்றிய, அதான் வாசனை உங்களை தூக்குது.
சின்ன பிள்ளைலாம் சாப்பிடக்கூடாது.
சரி,
நானும் உடைக்கிறேன்.
அவன் மட்டும் திங்க மாட்டேன்னு சொல்லு.
கை கழுவு தண்ணி ஏசி ஏன்றா
கடைசி
திங்க மாட்டேன், நான் திங்க மாட்டேன் கொடு.
ஏ
இருக்கா?
நான் தான் உடைப்பேன்.
வேண்டாம். சரியா?
ம்.
முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டையில் கொஞ்சோண்டு உப்பு, அதில் லைட்டாக மஞ்சள் பொடி, கலக்குடா மண்டையா.
ஆல்ரெடி மஞ்சள் மஞ்சள் தான் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ரஸ்க்கை வந்து தூள் பண்ணிட்டு வர சொன்னாங்கன்னா ரஸ்க்கு செய்கிறதுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்கல்ல மாவு, அது மாதிரி ஆக்கி வச்சு மட்ராஸ்குள்ளே கொண்டு வந்திருக்காப்புல.
போ, விடு விடு, போதும், விடு விடு விடு, கை கைடு.
ரஸ்கை தூள் பண்ணுறான்னா கிள்ளி பண்ணிட்டு வந்திருக்கான்.
அடுப்பத்தை வச்சாச்சு, பொறிக்கும் சட்டி ஆச்சு.
அடுப்பு பற்ற வச்சது யாரு?
மரிதாசு
இன்னும் விறகு வெட்டி இருக்கான்.
மரிதாஸ் தாஸ் என்ன ஊற்றிடலாமா?
அதுல இருக்க எல்லா எண்ணெயும் ஊத்திட்டாங்க.
ஓப்பன் பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு.
என்ன சூடாயிருச்சு?
அழகா இதை எடுத்து அப்படியே முட்டைக்குள்ளே விட்டு அதை எடுத்து பிரெட்டில் போட்டு,
இந்தாங்க, இந்தாங்க, இதுல புடிங்க.
ஐயோ கடவுளே ரசம்.
பாதி இதெல்லாம் கட்டி, இதெல்லாம் கட்டி. அப்பா எடுத்துக்க. எல்லாம் கீழே வந்து வேஸ்ட் ஆகுது.
பயங்கரமாக செய்கிறியே எல்லாமே.
மூஞ்சிக்கு முன்னாடி புகழாதீங்கம்மா.
மூஞ்சி பின்னாடி சைடில் தான் போகுது.
கீழே விழுந்து போல.
இது எடுத்து நம்ம கறிட்டு கறி
கறிட்டா லைட்டாக தானே எடுத்துடலாமா? வெந்துட்டுன்னு சொல்ல பழகு.
சீ சாரி வந்துட்டு
எடுத்து போடு.
புன்னாரம் பூவாரம்.
இந்த புடி கரண்டியை வச்சு பேத்து விட்டுட்டு
ஏன் கரண்டில் படையில ஒன்றுமா?
நான் கரண்டியை விடாத. அதனால
ம். சரி. ம்.
எப்போ பழம் வேணுமா?
ஒட்டிக்கிறியா?
அதை ரெசிபி முட்டை முட்டை தான் நம்ம சாப்பிட்டோம் இந்த கறி.
நெத்தியில சுருண்ட முடி. ஓ
மனமாக இருக்கு உண்மையிலையா?
ஆ
நான் சாப்பிடுமா?
ஆ எல்லாரும் போங்க.
என்ன இறால் சாப்பிடுதுன்னா அவளும் உட்காந்து ரசனா குடிச்சுக்கிட்டு இங்க பாருங்க. இங்கிட்டு
ம்.
மரிதாசங்க.
வரட்டும் கொண்டுருவான்.
இப்போ வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்க சூப்பராக நம்ம வந்து இங்கே பொரிச்சு எடுத்தாச்சு.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
பிள்ளைங்க ரொம்ப அவசரப்படுறாங்க. அதனால நம்ம வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சில்லி சாஸ் இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு
இல்லை,
டேய் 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 நாயமாடா டேய்.
கொஞ்சம் இருக்குடா.
எடுங்க. ஆள் கொண்டு எடுங்க.
நான் இன்னும் எடுக்கிறது ஆத்தாடி தொட்டு.
நீ சியான்சி எடுங்க. வா மரிதாசு சித்தப்பா கிடக்குங்க. என்ன நானும் முழுசாக ஒன்று எடுத்திருக்கேன்.
என்னண்ணா
அப்படியே சாஸில் அப்படியே தொட்டு
ம்.
இந்த சாசு சாசு நீ இந்த சாசு எங்கடா டேய்?
ம். ம். ரொம்ப சுடுது. உனக்கு எச்சி விடுதா? இல்ல,
ம்
எங்களுக்கு தான் முதல்ல எச்சி விடுது.
ஜாஸ்தி நல்லா சும்மா மொறு மொறுன்னு இருக்குண்ணே. சும்மாவே டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுங்க பிள்ளைகளா, எப்படி இருக்குண்ணா? அங்கே சொல்லுங்க.
இதில் என்னென்னா, இந்த மாதிரி இறால் வேணும்னா வாங்கி உங்கள் மீனவன் கடையில் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க தைரியமாக. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நம்ம அதை இதையும் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கையாலே செஞ்சு சூப்பராக கொடுக்கலாம். அவங்க வந்து செம வேட்டையாடுவாங்க, விடவே மாட்டாங்க.
எல்லாமே.
ஏன்னா இப்படி ஒரு சமையல்ன்றது லேஸ்பட்ட விஷயமே கிடையாது. இந்த பார்த்தீங்களா இல்லையா, ரெகுலராக சாப்பிட்டாலும் வேட்டை வெறித்தனமாக நடக்கும்.
சாப்பிடு. ஏன்டா யாரும் பார்க்கவே இல்லைங்கடா.
ம், சாப்பிட்றியா?
அடுத்து யார் தின்றுருக்கா? நீங்க தான் தின்றீங்க.
உண்மையாகவே சூப்பராக இருக்குது.
நான் தான் ஒண்ணே தின்றேன்.
இன்னும் சாயந்தரம் பிள்ளைய ஸ்கூலுக்கு போயிட்டு தான் ஸ்நாக்ஸ்க்கெலாம் நான் பயங்கரமாக இருக்குங்கம்மா. சூப்பராக நம்ம பொறி சாப்பிட்டாச்சு. அக்கா ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு ஓடிட்டா. இது வந்து ரெண்டு மிச்சம். இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த இளம்பர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ. பாய்.